Its About Cinema இந்த இப்படியெல்லாம் நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா bigg boss season 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா raanav வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ Pavithra வை பற்றி நம்ம ரயான் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவர் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா Pavithra வந்து நம்மெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது வைல்ட் கார்டெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப உம்முன்னு இருப்பாங்க, ரொம்ப அழுதுகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்க பயங்கரமாக சிரித்து ஜாலியாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ எங்கிட்ட வந்து நல்லா பேசினாங்க. ஃபர்ஸ்ட் வீக்கே வந்து நான் அந்த சைடு போனப்போ வந்து Pavithra தான் வந்து எனக்கு சாக்லேட், Pavithra தர்ஷிகா இவங்க எல்லாருமே வந்து எனக்கு சாக்லேட்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ Pavithra எனக்கு சாக்லேட் கொடுத்தும்போது நான் பயங்கரமாக வந்து Impress ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எக்ஸ்ட்ரா சாக்லேட்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரயான் கேட்குறாரு, என்ன அவங்களே கொடுத்தாங்களா? இல்லை நான் கேட்டு வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து பவி வந்து Pavithra வந்து முன்னாடியே வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நம்ம வைல்ட் கார்டாக வரதுக்கு முன்னாடியே கேர்ள்ஸ் டீம் கூட பேசும்போது வந்து லைட்டாக தாடி வச்சுட்டு கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் வந்து கொஞ்சம் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்த அப்புறம் வந்து ஏதோ லவ் கண்டென்ட் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போது ரெண்டு பேருக்குமே என்ன போகுதுன்னு தெரியும், லவ் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னாலும் வெளியே ஒன்று போகும், அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ அவர் வந்து தெளிவாக தான் இருக்கார், லவ் எல்லாம் கிடையாது ரெண்டு பேருக்கும், பட் லவ் மாதிரி ஒரு விஷயம் வந்து வெளியே க்ரியேட் ஆகும்ல, அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இதுதான் வந்து அவர் ஷேர் பண்ணார். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.